ஒன்று யாராவது ஒருத்தர் தள்ளி உக்காருங்க. உலகம் மாற வேண்டியதில்லை, வீடு மாறுங்க, பூமி மாறுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நீங்கள் பூர்வீக சொத்து எடுத்து வேலை செய்கிறீங்களா? எங்கள் பாட்டன் வேலை செய்கிறேன், எங்கள் அப்பா வேலை செய்கிறேன், எங்கள் அப்பனும் நானும் நாங்கள் கூட்ட ஒன்றா ஒரே வேலை செய்கிறோம் அப்படின்றீங்களா? பறக்க பறக்க பாடுபட்டாலும் பட்ட கடனுக்கு வட்டி கூட கட்ட முடியாது. அந்த நிலைமை தான் இப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் இடம் மாறிட்டவங்க கண்டிப்பாக பாருங்கள், நல்லா இருப்பாங்க. பூமி மாறிட்டவங்க பாருங்க, நல்லா இருப்பாங்க. அதே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிரச்சனை, ஒன்று கல்யாணம் ஆகாத பிரச்சனை, குழந்தை இல்லாமல் பிரச்சனை, வளர்ச்சி இல்லாமல் பிரச்சனை, சந்தோஷம் இல்லாத பிரச்சனை, இல்லை கடங்காரன், இந்த ஐந்து வகையில் ஏதாவது ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இடம் மாறுறதுக்கு பாருங்க. பொதுவாகவே தன்னுடைய வீட்டில் வந்து சூரியன் இருக்கிறதுனால திறமை இருக்கிற குழந்தை தாங்க ஜெயிக்கும். திறமை இல்லாத இல்லாத குழந்தை கண்டிப்பாக ஜெயிக்காது. திறமை இருக்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. இந்த செப்டம்பர் மாதம் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணம் பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில் பிறக்கப்படுதுங்க. ஆவணி மாதம் பதினாறாம் தேதி அன்னைக்கு, அது போக கேட்டை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் விருச்சக ராசியில் ரிஷப லக்னத்தில் புதன் பகவானுடைய திசையில் இரநூத்தி முப்பத்தி ஒரு டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுது. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தா காலச்சக்கரத்தின் ஐந்தாவது ராசின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. இப்போ பொதுவாக எடுத்துக்கிட்டீங்க எப்படின்னா, சிம்ம ராசி அதிபதி சூரியன். சூரியன்றது நிறைய பேருக்கு சிம்ம ராசி அதிபதி சூரியன் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. ஆனால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. நமக்கு ஆண்டவன் ஆயிரம் வருஷம் கொடுக்கலைங்க. கொடுத்துருந்தா ஆனால் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் போகட்டுங்க, யாருங்க ஆயிரம் வருஷம் வாழ போகிறது, நான் ஒரு ஐம்பது வருஷம் வாழ்ந்தால் போதுங்கன்னு சொல்லலாம். ஆனால் இந்த காலம் அப்படி இல்லை. அரகரான்றவன் அவதி வைக்க போகிறதில்ல, எளவுக்கு வரவன் தாலி இருக்க போகிறதில்ல, சொல்கிறவன் யாரும் காப்பாற்ற போகிறதில்ல. உங்ககிட்ட பணம் இருக்குதா, உன் சொந்த பந்தம் தூரத்தில் இருந்தால் கூட என் சொந்தக்காரன் பெருமையாக சொல்லிக்குவாங்க. அதே நீங்கள் கஷ்டப்பட்டீங்க, கட்டின பொண்டாட்டி கூட கண்டிப்பாக மதிக்க மாட்டாங்க. அதுதான் இந்த காலம். இந்த மாதத்தில் ஒன்றாம் தேதியிலிருந்து பதினாறு தேதி வரைக்கும் சிம்ம ராசியில், அதாவது சூரியன் தன் சொந்த வீட்டில் இருக்கிறதுனால எதை செய்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் துணிஞ்சு செய்யுங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அது எதாக இருந்தாலும் சரி, நான் ஓப்பனாக சொல்கிறேன். இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, கையில் காசு இல்லையா, இடம் பாருங்க. கண்டிப்பாக இந்த பதினாறு தேதிக்குள்ளார ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் எங்கேயாவது ஒரு பணம் கண்டிப்பாக உங்களுக்கு ரெடி ஆகிடும். இது நடக்கும்.
வீடு கட்டணுன்றது தாங்க என் ஆசையே, ரொம்ப நாளாக முயற்சி பண்ணுறேன், என்னால் கட்ட முடியலன்றீங்களா? இப்போ நீங்கள் ஆரம்பிங்க, கால் போடுங்க, முயற்சி எடுங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இன்றைக்கி நான் வந்து பார்த்தா மோட்டார் லைனில் நான் ஓடிட்டுருக்குறேங்க. என்கிட்ட ஒரு காலத்துலலாம் பத்து பாஞ்சு வண்டி வச்சு நான் மெயின்டைன் பண்ணேங்க. இன்றைக்கி ஒரு வண்டி கூட இல்லை. மற்றவங்க கிட்ட நான் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறேன்னு சொல்கிறீங்களா? கண்டிப்பாக நீங்கள் ஒரு லோன் போட்டு சொந்தமாக ஒரு வண்டி வாங்கி உக்காரணும்னு ஆசைப்படு, அதுக்குண்டான டாக்குமெண்ட் ரெடி பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சொந்த வண்டி வாங்கின வாங்குகிற யோகத்தை கொடுத்துருவார். இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன் சிம்ம ராசியிலேயே இருக்கிற காலம் அற்புதமான காலம். அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சனி பகவான் வந்து இப்போ எனக்கு வந்து அஷ்டமத்து சனின்னு சொல்கிறாங்களே, எப்படிங்க செய்யலாம் அப்படின்ற ஒரு கேள்வி வரும். நவம்பர் மாதம், அதாவது செப்டம்பர் மாதத்தில், இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போனார். அப்படி போகும்போது உங்கள் ராசிக்கு ஏழில் இருந்த சனி இப்போ எட்டுக்கு எட்டுக்கு வந்துட்டார். அப்போ உங்களுக்கு அஷ்டமத்து சனி இல்லையா? உண்மைதான். ஆனால் அந்த சனி பகவான் இப்போ வக்ரம் அடைஞ்சிட்டார். வக்ரம் அடைஞ்சிட்டாருன்னா என்ன? இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். முன்னாடி போயிட்டு இருந்த கிரகம் இப்போ பின்னாடி வர ஆரம்பிச்சிட்டார். அப்போ இந்த நாலரை மாதம் குறிப்பாக ஏழு ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குது. மேச ராசிக்காரங்களுக்கு விரைய சனி, அவங்களுக்கு இப்போ நல்லா இருக்குது. மிதுன ராசிக்காரங்களுக்கு ஜீவன சனி, அவங்களுக்கு இப்போ நல்லா இருக்குது. அடுத்தது உங்கள் ராசிக்கு சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி, உங்களுக்கு இப்போ நல்லா இருக்குது. கன்னி ராசிக்காரங்களுக்கு கண்டக சனி, அவங்களுக்கு இப்போ நல்லா இருக்குது. தனுசு ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி, அவங்களுக்கு நல்லா இருக்குது. கும்ப ராசிக்கு பாத சனி, அவங்களுக்கு நல்லா இருக்குது. மீன ராசிக்கு ஜென்ம சனி, அவங்களுக்கு நல்லா இருக்குது. இது எல்லாம் எத்தனை மாதம்னு கேட்டீங்கன்னா நாலரை மாதம், நூற்றி முப்பத்தி எட்டு நாள். அதாவது ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட இப்போ இந்த ஒரு மாதம் போயிடுச்சு. அப்போ இன்னும் ஒரு மூன்றரை மாதம் நான் சொல்கிற இந்த நவம்பர் இருபத்தி எட்டுக்குள்ளார நான் சொன்ன மாதிரி நீங்கள் இதில் இறங்கி ஒரு வேலையை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு அந்த கால வேலை வெற்றியாகும். இப்போ உங்களுக்கு யோசனை வரும், ஐயோ நம்ம பிள்ளைய நல்ல ஸ்கூலில் சேர்த்துருக்கலாமே, நல்ல காலேஜில் சீட் எதிர் கிடைச்சி எதிர்பார்த்துருக்கலாமே, இன்றைக்கி வந்து அன்னைக்கு சூழ்நிலை இது கிடைச்சதே பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி கூட இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ இந்த சனி வக்கரத்துக்கு போனதுனால உங்களுக்கு பயப்படவே வேண்டாம். சனி வக்கரத்துக்கு போயிட்டாரு, நீங்கள் பயப்படவே வேண்டாம். இன்னும் நாலு நான் சொல்கிற மாதிரி இன்னொரு மூன்றரை மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குது. இந்த நல்லா இருக்கும் போதே காற்று உள்ள போது தூத்திக்கோங்கணும், மழை வராத முன்னே வீடு கட்டிக்கணும்.
காற்றடிக்கும் போது தூத்திக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கரண்ட் பில்லு நமக்கு மிச்சம். அப்படி இல்லைன்னா ஃபேன் வச்சு தூற்றணும், கரண்ட் பில்லு வேஸ்ட்டு. சரிங்களா? அப்படி இருக்கும்போது நீங்கள் படிப்புக்கு முயற்சி பண்ணுறீங்களா, வெளிநாடுக்கு முயற்சி பண்ணுறீங்களா, வீடு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறீங்களா, இடம் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுறீங்களா, இல்லை என்னோட சக்தி சின்னதுங்க, இதை ஒரு சொந்தமாக ஒரு சின்ன வேலை ஆரம்பிக்கலாம்ன்ற தாராளமாக செய்யுங்க. இதுதான் பண்ணணுன்றதெல்லாம் கிடையாது. நான் சொல்கிற மாதிரி இந்த மாதம் குறிப்பாக உங்கள் ராசிக்கு அதிபதி உங்கள் வீட்டில் இருக்கிறதுனால துணிஞ்சு பண்ணுங்க. ஆனால் ஒன்று, கொல்லைக்கு போனால் கூட கூட்டு வேண்டாம். சரிங்களா? மண்ணை தின்னாலும் மரவா தின்னுங்க, சொல்லிக்க வேண்டாம். ஏன்னா இந்த காலம் எப்படி தெரியுங்களா, ஓடுதுன்னா பறக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி காலம். அதனால் கிட்டத்தட்ட சூரியன் தன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கக்கூடிய காலம் பதினாறு தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து தொட்டதெல்லாம் ஒரு பொண்ணாகக்கூடிய ஒரு காலம்தான். இது போக உங்களுக்கு சனி பகவான் வக்ரத்துக்கு போனதுனால உங்களுக்கு நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் உங்களுக்கு நல்லதாக இருக்குதுங்க. சரிங்களா? அதே மாதிரி சூரியன் உங்கள் ராசியில் தான் இருக்கிறார். ஒன்று, யாராவது ஒருத்தர் தள்ளி உக்காருங்க. உலகம் மாற வேண்டியதில்லை, வீடு மாறுங்க, பூமி மாறுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நீங்கள் பூர்வீக சொத்து எடுத்து வேலை செய்கிறீங்களா, எங்கள் பாட்டன் வேலை செய்கிறேன், எங்கள் அப்பா வேலை செய்கிறேன், எங்கள் அப்பனும் நானும் நாங்கள் கூட்ட ஒன்றே ஒரே வேலை செய்கிறோம் அப்படின்றீங்களா? பறக்க பறக்க பாடுபட்டாலும் பட்ட கடனுக்கு வட்டி கூட கட்ட முடியாது. அந்த நிலைமை தான் இப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் இடம் மாறிட்டவங்க கண்டிப்பாக பாருங்கள், நல்லா இருப்பாங்க. பூமி மாறிட்டவங்க பாருங்க, நல்லா இருப்பாங்க. அதே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிரச்சனை, ஒன்று கல்யாணம் ஆகாத பிரச்சனை, குழந்தை இல்லாமல் பிரச்சனை, வளர்ச்சி இல்லாமல் பிரச்சனை, சந்தோஷம் இல்லாத பிரச்சனை, இல்லை கடங்காரன், இந்த ஐந்து வகையில் ஏதாவது ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இடம் மாறுறதுக்கு பாருங்க. பொதுவாகவே தன்னுடைய வீட்டில் வந்து சூரியன் இருக்கிறதுனால திறமை இருக்கிற குழந்தை தாங்க ஜெயிக்கும். திறமை இல்லாத இல்லாத குழந்தை கண்டிப்பாக ஜெயிக்காது. திறமை இருக்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. பட்டம் பார்த்து பயிர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதம் ஆறு மாதத்துல யாருன்னாலும் செய்யலாம். ஆனால் அந்த அறுவடை வீட்டுக்கு வந்து சேருதான்றதை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். கண்டிப்பாக நல்லது நடக்கும், நீங்கள் முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூரியன் ஒன்றாம் இடத்துல புதன் ஆதித்ய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல நேரம், நல்ல வாய்ப்பு, முயற்சி பண்ணுங்க, வெற்றி கிடைக்கும். படிப்பில் மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அதாவது ஸ்கூலில் காலேஜில் நிச்சயமாக சர்டிஃபிகேட்டு, மெடலு இந்த மாதிரி கைத்தட்டல் பாராட்டுகள் வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது போக சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு பன்னெண்டில் இருக்கிறாரு. கணவன் மனைவிக்குள்ளார சங்கட சலுப்புகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா நீங்கள் வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்குள்ளார சம்மதம் இல்லாத சண்டை, சம்மதம் இல்லாத குழப்பம், ஏதோ ஒரு வகையில் அவங்க அது பண்ணிட்டாங்களே, இவங்க இது பண்ணிட்டாங்களே, நீ என்ன பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி தான். தேவையில்லாத எங்கே போனாலும் அந்த காசு பணத்தை தொட்டு தான் சில சங்கடங்கள் வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது கண்டிப்பாக இந்த மாதம் கணவன் மனைவிகளுக்குள்ளார கண்டிப்பாக நல்லது. இது போக உங்களுக்கு வந்து செவ்வாய் ரெண்டில் இருக்கிறாரு. உங்கள் நேரம் மற்றவங்களுக்கு நல்லா இருக்குது சாமி, உங்கள் நேரம் மற்றவங்க யாருக்காக இருந்தாலும் நல்லா இருக்குது. மற்றவங்க வாழ்கிறதுக்கு நீங்கள் முன்னுதாரணமாக இருப்பீங்க. மற்றவங்க கெட்டு போகிறதுக்கு நீங்கள் முன்னுதாரணமாக இருக்கவே மாட்டீங்க. அப்படி இருந்தாலும் நல்ல பேர் மட்டும் நீங்கள் வாங்கவே மாட்டீங்க. எல்லாம் வாங்கி கெட்ட பேர் வாங்கினா நீங்கள் கொடுத்து கொடுத்து கெட்ட பேர் வாங்கிடுறோம். அந்த மாதிரி ராசி தான் சிம்ம ராசி. அடுத்தது குரு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். நிச்சயமாக உங்களுக்கு இதுவே ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு தான். குரு வந்து மே மாதம் பதினாலாம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வந்தார். உங்கள் ராசிக்கு பதினொன்றில் குரு வந்து உட்காந்துட்டார். நிச்சயமாக கணவன் மனைவி உட்காந்து பேசி இடம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, சொந்த வீட்டில் உட்கார்ற வாய்ப்பு உண்டா, சொந்த தொழில் செய்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டா, இந்த மாதிரிலாம் எதிர்பார்ப்பீங்க. உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்துருச்சுன்னா நிச்சயமாக சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாதம் மூணாம் தேதிக்குள்ளார நிச்சயமாக உங்களுக்கு வந்து சொந்த மண்மனை கட்டி உட்காருடைய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. ஏன்னா குரு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். சரிங்களா? இது எல்லாமே நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, நம்ம சேனலை இதுக்கு முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் முதல் தடவையாக பார்க்குற மாதிரி இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம வந்து நம்ம எடுக்கக்கூடிய காணொலிகள் உங்களுக்கு ரெகுலராக கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். இது தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.